கொலுசு வாசகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு வாசிக்கப் போகும் கதையின் தலைப்பு ப்ளடீ ஸ்வீட். இதை எழுதியவர் புதுவை அருண் கோ அவர்கள். வாசிப்பது கல்பனா முரளி. மைதா, பேக்கரி ஐட்டம் எதுவும் சாப்பிடக்கூடாது. ஒயிட் சுகர், தேன், வெல்லம் இப்படி எதுவும் கூடாது. டீ, காப்பி, அது மட்டும் இல்லாமல் பால் எந்த ரூபத்துலேயும் கூடவே கூடாது. பேக்டு ஃபுட்டு, ஜூஸு ஐட்டம் இதெல்லாம் கண்டிப்பாக தவிர்க்கணும். சாதம், தோசை, இட்லி, அதாவது அரிசி எந்த ஃபார்ம்லேயும் கூடாது. அப்போது எதைத்தான் சாப்பிட்றதா? உஷாவின் மைண்ட் வாஷ் மியூட்டில் அலற அதற்கேற்றாற்போல் அவளது முகபாவனையும் சற்று மாற எதையும் பொருட்படுத்தாமல் அந்த நேச்சுரோபதி டாக்டர் தொடர்ந்து அடுக்கி கொண்டிருந்தார். நண்பர்களுடன் கும்பமேளாவிற்காக பிரயாக்ராஜ் போய் வந்த ஒரு வாரத்தில் ஜலதோஷம், இருமல், விட்டு விட்டு அடிக்கும் ஜுரம் என ஒவ்வொன்றாய் அணிவகுத்து வர, போதாக்குறைக்கு அடி வயிற்றிலும் அவ்வப்போது வலிக்க துவங்க, ஏற்கனவே கும்பலையும் கும்பமேளாவையும் அங்கு சென்று பார்க்காமலேயே விமர்சித்து வந்த கணவரின் வாய்க்கு மெல்ல நல்ல அவலாய் ஆனாள் அவள். குடும்ப டாக்டரிடம் சென்றபோது யூடிஐ, அதாவது யூரினரி இன்ஃபெக்ஷன் என்றும் யூரின் டெஸ்ட்டும் பிளட் டெஸ்ட்டும் எடுக்கச் சொன்னார். அதற்காக எடுத்த ரிப்போர்ட்டில் சந்தேகம் வந்த டாக்டர் உடனடியாக சுகர் டெஸ்ட்டும் எடுத்துக்க சொன்னார். ஒரு லேபிற்கு ரெண்டு லேபில் எடுத்த டெஸ்டில் ஃபாஸ்டிங் முந்நூறு மற்றும் உணவிற்கு பிறகு முன்னூற்றி எண்பத்தி மூன்று என்று சுகரின் லெவலை பார்த்து அலாமிங்லி ஹை என்றார் டாக்டர் தன்னுடைய கண்ணாடியை கழட்டியபடி. செவியில் அபாயமணி அடித்தது. தலையில் இனிப்பான இந்த விஷயம் இறங்கிய கலவரத்தில் ஜுரமும் வயிற்று வலியும் எங்கு போனதென்றே தெரியவில்லை உஷாவிற்கு. அடுத்த சில மணி நேரங்களில் நண்பர்களுக்கும் சொந்தங்களுக்கும் இந்த ரிசல்ட் பகிரப்பட அனைவரும் டாக்டர்கள் ஆனார்கள். அள்ளி அள்ளி ஆச ஆலோசனைகள் வழங்கினார்கள் இலவசமாய். ஹோமியோபதி, அலோபதி, நேச்சுரோபதி என பல பதிக்களை சிபாரிசு செய்தார்கள். நடிகர் செந்தில் ஒரு திரைப்படத்தில் இன்ஃபர்மேஷன் is wealth என சொல்வார். இங்கு முடிவு செய்யும் இருக்கும் இடத்தில் இருப்பவர்களுக்கு தேவைக்கு அதிகளவில் தகவல் இருந்தாலும் தொல்லையே. அதில் ஒரு கூகுள் டாக்டர், சுகர் இவ்வளவு அதிகமாக இருந்தால் உங்களுக்கு பல சிம்டம்ஸ் காட்டியிருக்குமே, ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷன், தலைவலி, எக்ஸட்ரா எக்ஸட்ரா. டாக்டரும் இதே பாயிண்டை முதலில் சொன்னது நினைவிற்கு வந்தது. ஆனால் மேற்கூறிய சிம்டம்ஸ் அனைத்தும் பல வருடங்களாய் கிட்டத்தட்ட கூட பிறப்பாய் அவளுக்கு இருக்க நோயிற்கான அறிகுறியாய் பிரித்து பார்க்க தெரியவில்லை அவளால். மேலும் ஒரு அலோபதி அபிமானி, இவ்வளவு அதிகமாக சுகர் லெவலை வச்சுக்கிட்டு ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் பற்றி யோசிக்காதீங்க, நோ ஆல்டர்னேட்டிவ், உடனே ட்ரீட்மெண்ட் ஆரம்பிங்க. இப்படி ஏகப்பட்ட ஆலோசனைகள், அறிவுரைகள். என்ன, இருவரும் குழம்பி போனார்கள். கணவர் தான் ஒரு தீர்மானத்திற்கு வந்தார். நாம் ஏன் குழம்பிக்கணும்? சைடு எஃபெக்ட்ஸ் இல்லை என்றால் இயற்கை மருத்துவத்திற்கு வரோம், நேச்சுரோபதி டாக்டர்கிட்டயே ரிப்போர்ட்டை காட்டி ஒப்பீனியன் கேட்போம்.
அதன்படி கணவரின் அலுவலக நண்பர் பரிந்துரையின் பேரில் நகரத்தில் பிரபமா பிரபலமான நேச்சுரோபதியிடம் ரூபாய் இரண்டாயிரம் கட்டி கன்சல்டேஷனுக்காக அப்பாயின்மெண்ட் வாங்கி மதியம் இரண்டு மணி அளவில் கிளினிக்கில் விட்டு அலுவலகம் சென்றார். அந்த நேச்சுரோபதி லேடி டாக்டரே ஒட்டுமொத்த வாழ்க்கை முறையையும் கேட்டு தெரிந்து கொண்டு அதை குறிப்பும் எடுத்துக்கொண்டபடி சுகர் லெவல் உடனடியாக குறைக்க மேற்கண்ட டூஸ் அண்ட் டோன்ஸை அடுக்கி கொண்டிருந்தார். மைக்ரோவன் கூடவே கூடாது, மண் சட்டியில் தான் சமைக்கணும், தேங்காய் கீரை வகை பச்சையாக தான் சாப்பிடணும். கிட்டத்தட்ட இரண்டு மணி நேர கன்சல்டேஷனுக்கு பிறகு ஒரு வழியாய் கிளினிக்கை விட்டு வெளியே வரவும் கணவர் லைனில் வந்து விசாரிக்கவும் சரியா இருந்தது. டாக்டர் கூறிய கண்டிஷன்ஸ் எல்லாம் விலாவாரியாக கூற, அப்ப ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சாச்சா? எல்லாம் குறிச்சு கொடுத்துருக்காங்க. காலையில, மதியம், இரவு என்ன சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும், என்ன குடிக்கணும், எதை தவிர்க்கணும், நடுவில் பசிச்சா எதை சாப்பிடணும், பெரிய லிஸ்டே கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் கடைப்பிடிக்க முடியுமா? மறுபக்கம் வாய் பிளந்தார் கணவர். அதாங்க எனக்கும் புரியல, இப்பவே தலை சுத்துது. சரி, எதிர்த்தரப்புல இருக்கிற பார்க்ல வெயிட் பண்ணு, பத்து நிமிஷத்துல வந்துடுறேன் என்றபடி கணவர் போன் லைனை துண்டித்தார். கணவர் சொன்னபடி எதிரே வந்து பார்க்கில் இருந்த சிமெண்ட் பெஞ்சில் அமர்ந்தாள். அப்போது அவள் இரண்டு மூன்று ஆடுகள் சென்று கொண்டிருப்பதை கண்டாள். அதனைத் தொடர்ந்து வந்த ஒரு ஆட்டுக்குட்டி அவள் உட்கார்ந்திருந்த சிமெண்ட் பெஞ்ச் அருகே சுதந்திரமாக வந்து அங்கு செழிப்பாய் வளர்ந்திருந்த ஒரு சிறு செடியை லாவகமாய் அதன் குட்டி வாயால் இழுத்து மென்று அதன் குட்டி வாலை ஆட்டி மே என்று கத்தியபடி துள்ளிச் சென்றது. இத்தனை ஆண்டுகளில் முதல் முறையாக ஒரு ஆட்டுக்குட்டி எந்த கவலையுமின்றி உண்பதைக் கண்டு பொறாமைப்பட்டாள் அவள்.
இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.